ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவர், அதாவது பெண்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட ஒரு கிராமத்தில் ஒரு பெண் பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒரு நகரத்து இளைஞர் கிராமத்துக்கு வர்றான், விருப்பம் இல்லாம வர்றான். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த பையன் ஒன்னே சொல்றாரு, இல்லைங்க சேர்மன் வந்து அம்மா தான், ஆனா வேலையெல்லாம் பார்க்கறது ஐயா தானுங்க, அப்ப அவரும் சேர்மன் தானே அப்படின்னு சொல்லி ஒரு லாஜிக்கா ஒரு கேள்வியை வைக்கிறாரு. Jeeva Cinema நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வெப்சீரிஸ் பத்தி பார்க்க போறோம். நல்ல ஒரு நகைச்சுவை தொடர், நீங்க வந்து நல்லா பார்க்கலாம், என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதை முதல்லயே சொல்லிடுறேன் நான். எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. இயக்குனர் நாகா இயக்கி இருக்கிறார். பெரும்பாலும் தொலைக்காட்சி தொடர்களில் நம்ம பார்த்த தேவதர்ஷினி, சேட்டன் அப்படி போன்ற நடிகர்கள் தான் திரை முழுக்க வர்றாங்க. நான் உங்களுக்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்லணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு பாலியல் துன்புறுத்தல்களுக்கு எதிரான வழக்குகள்ல அடிப்படையான ஒரு வழக்கு, அதாவது பல்வேறு சட்டங்களுக்கும் வழிகாட்டுதலுக்கும் முன்னோடியாக அதற்கான களம் அமைப்பு கொடுத்த ஒரு வழக்குன்னு சொன்னா விசாகா வழக்குன்னு சொல்லுவாங்க. அந்த விசாகா வழக்குல பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு கிராமத்து அரசாங்க ஊழியர், பெண் ஊழியர், அந்த அம்மா பேரு விசாகா. அவங்க வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை வந்து பிரச்சாரம் பண்றதுக்காக தான் கிராமத்துக்குள்ளார வந்து போறாங்க. அப்படி போகும்போது கிராமம் வந்து அதை ரொம்ப அதிர்ச்சியாக எதிர்கொள்ளுது. அது மட்டும் இல்லை, அந்த பெண்மணியை வந்து கடுமையாக துன்புறுத்தி அவங்கள பாலியல் வன்கொடுமை செய்து அந்த வழக்கு தான் விசாகா வழக்கு. கடைசியில அதில் கிடைத்த நீதி தான் இந்தியாவில் பெரிய பெண்ணுரிமை இயக்கங்கள் தோன்றுவதற்கே வழிவகுத்தது. சரி, இது ஒரு வரலாற்று குறிப்பு. இப்போ நீங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு இந்த தொடருக்கு வர்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க வந்து அரசு ஊழியர் வந்து ஒரு ஆண், இவருக்கு சில வேலைகள் தரப்படுது. அந்த வேலைகள்ல ஒன்று, இன்னைக்கு நம்ம குடும்ப கட்டுப்பாடுங்கிறத விட்டு நகர்ந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம். இன்னைக்கு வந்து மாதவிடாயை வந்து பாவமாக பார்க்கக்கூடாது, மாதவிடாய் ஒரு பாவம் அல்ல அப்படிங்கிறத கிராமத்துல பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு அரசு ஒரு கொள்கை முடிவு எடுக்குது. அதை வந்து இந்த செக்ரட்டரி செயல்படுத்தணும். அப்ப என்ன பண்ணணும், அன்னைக்கு வந்து இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்துக்கு எழுதி வச்சாங்க பார்த்தீங்களா, இருவர் நாம் இருவர் நமக்கு இருவர், அதெல்லாம் பழைய ஞாபகங்கள் பெரியவங்களுக்கு இருக்கலாம், சின்னவங்களுக்கு அது தெரியாதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி இவங்க வந்து சுவத்துல வந்து மாதவிடாய் பாவம் அல்ல அப்படின்லாம் வந்து எழுதி வைக்க சொல்றாங்க. இந்த செக்ரட்டரி அதை எழுதிடுறாரு. எழுதினோடனே ஊருக்குள்ளார ஒரு பிரச்சனை வருது, ஒரு சலசலப்பு வருது. அப்போ ஒரு சுவத்துல எழுதுனதுன்னா அந்த சுவத்துக்கு எதுக்க கடை வச்சிருக்கிறவர்கிட்ட அவருடைய பையன் இப்படி உட்காந்துட்டு கேட்குறான். அந்த பக்கத்தில் வந்து இந்த நாப்கின் படத்தை வரைஞ்சி போட்டிருக்காங்க. அந்த பையன் கேட்குறான், அப்பா அது என்னப்பா அது, அது எனக்கு என்ன, அது எனக்கு வாங்கி கொடுப்பா அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே அவருக்கு வந்து அப்படியே தலையில் தலையில் அடிச்சுக்கிட்டு கோவமாக பிரசிடென்ட்டுக்கிட்ட வர்றாரு, சேர்மன்ட்ட வர்றாரு. என்ன வேலை பார்க்குறீங்க ஊருக்குள்ளார, இப்படிலாம் அசிங்கம் பண்ணுறீங்க. இப்போ அந்த பையன், என் பையன் வந்து இந்த கன்றாவியெல்லாம் கேட்குறான், கடைக்கு வர்றவன்லாம் இது இருக்கான்னு கேட்டால் நான் என்ன சொல்ல அப்படின்னு. உண்மை என்னன்னா அவர் கடையில் அது விற்பனை ஆகுது, ஆனால் அதை அவர் மறைவாக கொடுக்குறாராமா, இப்படி வந்து ஓப்பனாக வந்து போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு. ஆனால் இதுக்குள்ளார கூட பார்த்தீங்கன்னா அவருக்கும் பிரசிடெண்ட்டுக்கும் ஒரு சின்ன உள் அரசியல் மோதல் இருக்குது, லோக்கல் பாலிடிக்ஸ். அதையும் மனசில் வச்சு தான் அவர் இதை ஒரு சாக்கா எடுத்துக்கிட்டு அப்படி ஒரு பெரிய எதிர்ப்பை கலாச்சாரம் கெட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்ற மாதிரி காமிக்கிறாங்க. இப்போ பாருங்க, இந்த எதுலேயுமே இந்த வேலையெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு ஒதுங்கிக்கிற அந்த சேர்மனோட மனைவி உண்மையில பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையிலையும் கடைசியில் அவங்க வந்து ஒரு தீர்வு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க நிறைய விஷயத்துல. அதே மாதிரி இதுலேயும் சொல்றாங்க, இதுல என்ன பிரச்சனை இருக்கு, பொம்பளைங்க எங்க யாருக்கும் இதுல எந்த பிரச்சனையும் கிடையாது, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது அப்படின்னு அந்த அம்மா ஒரு முடிவை சொல்றாங்க. அப்புறம் அவங்க அப்படி பொம்பளைங்களையெல்லாம் அதை சொல்ல வச்சிடுறாங்க. அதுக்கு இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து சரி இப்போதைக்கு இதை மறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல வந்து ஒரு வீட்டில் ஒரு பெண்ணுக்கு சடங்கு செஞ்சுட்டு இருப்பாங்க. அதாவது வயசுக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பெரிய டிஜிட்டல் பேனர் அடிச்சிருப்பாங்க. அந்த பேனரை கொண்டு வந்து மறைச்சு வைப்பாங்க. இது ரொம்ப அழகான காட்சி இது. அதாவது அந்த மாதவிடாய்ங்கிற எழுத்தை இந்த சடங்கு பேனரை வச்சு மறைப்பாங்க. ரெண்டும் ஒரே விஷயங்கிறத கவனிங்க. இந்த பையன் இருக்கான்ல, இந்த கடைக்காரர்கிட்ட கேள்வி கேட்ட சின்ன பையன், அவன் மறுபடியும் அதே திண்ணையில உட்காந்துக்கிட்டு அவன் இன்னொரு கேள்வி கேட்பான். என்னப்பா அக்கா படமெல்லாம் போட்டிருக்கீங்க, அக்காவுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்களா, அப்ப எனக்கும் பண்ணுவீங்களாப்பா அப்படின்னு கேட்பான். பையன் வந்து மாதவிடாய் நாப்கினை பார்த்தும் கேள்வி கேட்டான், இந்த சடங்கு போஸ்டரை பார்த்தும் கேள்வி கேட்கறான். ஆனா இந்த கேள்வி கேட்டோன்னா அவங்க அப்பா வந்து தலையில தட்டி சும்மா இருறான் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் வந்து மாதவிடாய் கொட்டேஷனை எதிர்த்த மாதிரி, அந்த வாசகங்களை எதிர்த்த மாதிரி சடங்கு போஸ்டரை அவர் எதிர்க்கலை. இதெல்லாம் ரொம்ப நுட்பமாக ஒரு காட்டப்பட்டிருக்கக்கூடிய, அதை நம்மளை சிரிக்க வைக்கிற, ஆனால் அதே நேரம் சிந்திக்க வைக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே போலதான் அந்த ஊர்ல வந்து ஒரு ரவுடிகள் தகராறு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கடைசியில் ஆண்கள் வந்து அடி தடின்னு போய் நின்று ஒரு அது ஒரு காமெடி காட்சியாக போகும்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கு இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, சேர்மன் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம யாருமே எதிர்பார்க்க மாட்டோம், இன்னொரு பெண்மணியை கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம முதல்ல என்ன நினைப்போம், அந்த பசங்களோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க போல இருக்கு சத்தம் போடுறதுக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது அம்மா இல்லை, அது யாருன்னா அந்த ஊர் டீச்சர் அம்மா. அவங்க வந்து ஏன்னா நீங்கள் கிளாஸ் ரூம்ல இருந்த மாதிரியே இன்னும் இருக்கீங்களையாடா, அடங்கவே மாட்டீங்களாடா அப்படின்னு கேட்டோன்னே இந்த ரவுடிங்கெல்லாம் சரி மேடம், சரி சரி மிஸ் சரி மிஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
அதாவது இது இது இந்த மாதிரி ஒரு டீச்சருக்கு ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த பவர், ஒரு ஒரு ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய ஒரு இடம், இதெல்லாம் வந்து ரொம்ப அழகா காட்டப்பட்டிருக்கு. ஒரு ரவுடிகள் மனசுல கூட அவங்க ஆசிரியர் மீது அவங்க வைத்திருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாட்டு உணர்ச்சி. அவங்க ஒன்றும் ரவுடிகள் இல்லை, அவங்க ஆட்டோ ஓட்டுறவங்க, ஆனா அந்த இடத்துல ரவுடித்தனம் தான் பண்ணுவாங்க. எனவே அதை காட்டக்கூடிய அந்த விதம், இது மாதிரி நிறைய காட்சிகள் வந்து நம்ம ஒரு குடும்பத்தோட உட்கார்ந்து பார்த்தா இந்த ஒரு நம்முடைய கிராமங்கள் எப்படி இருக்கு, நம்ம மனிதர்கள் இயல்பா எப்படி இருக்கு. இப்போ ஆரம்ப காலத்துல இருந்து ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்குங்க. ரெண்டு விதமான சிந்தனை ஓட்டம் இருக்கு. ஒண்ணு, மனிதர்கள் இயல்பில் நல்லவர்கள், அவங்க வந்து சூழலுக்கு தகுந்த மாதிரி ஆஹ் முன்ன பின்ன நடந்துக்கிறாங்க. அதாவது முற்று முழுக்க வந்து நல்லது மட்டுமே செய்யற நல்லவர்கள்னு ஒரு பிரிவையோ, இல்லை இவங்க ரொம்ப இவங்க வந்து இனிமே வந்து நல்லதே செய்ய மாட்டாங்க அப்படின்னு ஒரு பிரிவையோ நாம ஒதுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஓட்டம் இருக்கு. இந்த சிந்தனையை நம்பியவர்கள் தான் நமக்கு வந்து விடுதலை தத்துவத்தை எழுதிய மாபெரும் தத்துவ மலர்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க வந்து இந்த கிராமத்துல எப்படி எல்லாரும் எளிய மனிதர்களா இருக்கிறாங்க, இயல்பான மனிதர்களா இருக்கிறாங்க, அவங்கள வந்து எது என்னென்ன நம்பிக்கைகள் என்னென்ன அமைப்புகள் அவங்கள வழி நடத்துது அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல சாதியும், அந்த சாதியை வந்து சேர்மன் எப்படி பாக்குறாரு, அந்த அம்மா எப்படி பாக்குறாங்க, இந்த படித்த இளைஞன் எப்படி பாக்குறான் அப்படிங்கிற ஒரு விஷயம். உண்மையில அங்கு வந்து இந்த தொடர் முடிஞ்சிருது. ஆனா அந்த தொடர் முடிஞ்ச பிறகு அங்க ஒரு சாதி மறுப்பு திருமணம் நடக்க போகுது அப்படின்னு நமக்கு வந்து ஒரு பதிவு கிடைக்குது. அப்படியாக அந்த விஷயம் வந்து எடுத்துட்டு போகுது. கடைசியாக அந்த இந்த பையன், இந்த செக்ரட்டரி பையன் வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்கிறான், கேட் எக்ஸாமுக்கு படிக்கிறான். அதுல மார்க்கு கொஞ்சம் குறைஞ்சு போயிடுது. சேர்மன்ட்டு ஏதோ ஒரு அட்டஸ்டேஷன் வாங்குறதுக்காக அந்த அம்மாட்ட போய் சொல்றான். அந்த அம்மாவுக்கு எப்பவுமே முத இருந்தே இந்த செக்ரட்டரி பையனை வந்து ஒரு ஒரு ஈக்குவலா அந்த அம்மா பார்க்கல, ஒரு ஏதோ ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு மனநிலை அந்த அம்மாவுக்கு இருக்கும். அது உடனே வந்து நீ ஏன் இப்படியெல்லாம் இது பண்ற, கொஞ்சம் அளவா ஆசைப்படுங்க, அளவு கடந்து ஆசைப்படுற அப்படிங்கிற மாதிரி. இந்த அளவா ஆசைப்படுங்கிற வார்த்தை வந்து செக்ரட்டரிக்கு வந்து கொஞ்சம் அப்படி இது பண்ண மாதிரி இருக்கு, குத்துற மாதிரி இருக்கு. உடனே வந்து அந்த செக்ரட்டரியும் மறுமொழியா வந்து, ஆமா நீங்க அளவா ஆசைப்பட்டிருக்கணும்னா நீங்க உங்களால செய்ய முடியாத வேலையை ஏன் செய்கிறேன்னு சொல்லி சேர்மன் ஆகிட்டு இப்படி வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கீங்க, அளவா ஆசைப்பட்டிருக்கலாம்ல அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசிடுறார்.
அந்த அம்மாவுக்கு டக்குன்னு வந்து அது வரைக்கும் அந்த அம்மாவுக்கு வந்து அது ஒரு பிரச்சனையாவே தெரியல. இந்த பையன் இப்படி சொன்னோன்னே, அதுவும் தான் அந்த பையனுக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி அட்வைஸ் பண்ண போக அவன் திருப்பி தனக்கு அட்வைஸ் பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு அடியா விழுது மனசுல. அப்புறம் தான் அந்த அம்மா நினைக்கிறாங்க, நம்மளால செய்ய முடியாதா, ஏன் இந்த கொடி ஏத்துறதெல்லாம் நம்மளால ஏற்ற முடியாதா, நம்ம போய் இந்த தேசிய கீதம் பாட முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ப்ராக்டிஸ் கொடு அப்படின்லாம் இது பண்றாங்க. ஆஹ் உடனே அந்த அம்மா வந்து கடைசியில டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா ஒரு பெண்ணை காட்டுறாங்க. அந்த பெண் வந்து இவர் கொடியேற்ற போறாரு, அந்த அம்மா வந்துடுறாங்க. அந்த நேரம் வந்து அதை எப்படி நீ கொடியேற்றலாம், நீ முதல்ல காம்பவுண்டுக்கு வெளியே போய் நின்னுன்னு இந்த சேர்மன் ஐயா இருக்கிறார்ல, அதாவது சேர்மனோட கணவர், அவரை வந்து வெளியே அனுப்பிடுறாங்க. அப்புறம் இந்த அம்மா வராங்க. இதுக்கு இடையில முன்னாடியே வந்து கொடி ஏத்துறதுல வந்து அந்த அம்மா ஏன் பின்வாங்கிடுறாங்கன்னா, இந்த பாட்டு பாட வருமா வராதா, கொடி ஏற்ற முடியுமாங்கிற தயக்கத்துல ஆஹ் வரலேன்றாங்க. இவர் அப்ப கூட வந்து நீ கொடி ஏத்துறியா அப்படின்னு கேக்குறாரு. ஏன்னா அந்த அம்மாவுக்கு அப்படி ஒரு ஆசை வந்துருச்சுன்னு இவருக்கு தெரியுது. அப்ப அந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஷாக் வரும் அவருக்கு, என்ன கொடி ஏத்தணும்லாம் கேட்கறான் நம்மகிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தடுமாற்றம் அங்க வரும். அதாவது மனைவி மேல அவ்வளோ பெரிய ஒரு அன்பும் காதலும் இருந்தா கூட கொடியேத்துறேன்னு சொல்றாளே அப்படின்னு ஒரு சின்ன ஒரு இது வரும். ஆனா அது அது மறுபடியும் வந்து மனைவிக்கு அவரு விட்டு கொடுக்க தான் ஆசையா இருப்பாரு. ஆனா அந்த அம்மா வரல. கடைசியில கலெக்டர் அம்மா வந்து கணவனையே அவமானப்படுத்தி வெளியே நிறுத்தணும்னா அந்த அம்மா வந்து பெண்களையெல்லாம் திரட்டிக்கிட்டு வந்துடும். வந்துட்டு எப்படி நீங்க நீங்க ஏன் வெளியே நிக்கிறீங்க, அது யார் நம்மளை அவமானப்படுத்துறது, நான் தானே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. அந்த இடத்துல அந்த வசனம் வந்து நமக்கு கொஞ்சம் செயற்கையா தெரியுது, இது வரைக்கும் இந்த வேலையே செய்யாத ஒரு அம்மா இவ்வளவு அரசியல் பேசுமா அப்படின்னு அப்படின்னு கேட்டோம்னா கலெக்டர் அம்மாவே தகைச்சு நின்றாங்க. இந்த அம்மா வந்து கொடியை ஒரு மாதிரி எல்லாரும் அப்படியே மௌனமா சொல்லி கொடுப்பாங்க, எப்படி பண்ண அப்படி பண்ண அப்படி பண்ணேன்னு. கணவனே அப்படி கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாரு. அப்புறம் இந்த அம்மா ஏற்றிடுவாங்க. அது ஏற்றுனோடனே கலெக்டர் அம்மா சிரிச்சுக்கிட்டே வந்து ரொம்ப இந்த அம்மாவை பாராட்டிட்டு, இனிமேல் வருஷம் வருஷம் நீங்களே கொடியேற்றுங்க அப்படின்னு சொன்னோடனே இந்த அம்மா சொல்கிறாங்க, கொடியேற்றுறது மட்டும் இல்லை, இனிமே பஞ்சாயத்து ஆஃபீஸ் வேலை எல்லாத்தையும் நான் பார்க்குறேங்க அப்படின்னு அந்த அம்மா வந்து சொல்கிறாங்க. இந்த இயல்பான மாற்றமாக அது வருது. உடனே எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கு. நல்லா உத்து பார்க்குறவங்களுக்கு இதுல வந்து ஒரு அரசாங்கத்தோட ரோல், ஒரு ஒரு பெண் சார்ந்த கொள்கை உள்ள ஒரு அரசு, அதனுடைய திட்டங்கள், அதை செயல்படுத்துவதற்குரிய படித்த பெண் அதிகாரிகள், இந்த மனமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய படித்த இளைஞர்கள், இவர்கள் அந்த எளிய மக்களை அன்போடு புரிந்து கொண்டு அவர்களோடு இணைந்து செல்லும் போது சமுதாய மாற்றம் என்பது கத்தியின்றி இரத்தமின்றி இங்கு ஏற்பட முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த தொடர் ஒரு எடுத்துக்காட்டா சொல்லலாம். நான் வந்து உங்களை வந்து போய் பார்க்கணும்னு தான், இந்த பாருங்க இந்த வெப் சீரிஸை பாருங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
நம்முடைய சிந்தனைக்கு ஒரு வளர்ச்சியை தரும், மனசுக்கு கூட நல்ல ஒரு நகைச்சுவை காட்சி இந்த மாதிரி ஒரு நிம்மதியை தரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு பதிவில் நம்ம பார்ப்போம்.